குல தெய்வம் என்றால் என்ன? நம் முன்னோர்கள் வழிபட்ட குடும்பத்தை காத்து வந்த தெய்வமே குலதெய்வம். அது அம்மன், முருகன், பெருமாள், விநாயகர், சிவன் அல்லது கிராமத்து தெய்வமாகவும் இருக்கலாம். ஏன் குலதெய்வ வழிபாடு அவசியம்? தலைமுறை தலைமுறையாக வந்திருக்கும் ஆன்மீக கடமை. முன்னோர்கள் ஆசி நமக்கு கிடைக்க ஒரு வழி. குடும்பத்தில் அமைதி, பிள்ளை பிராப்தி, ஆரோக்கியம், திருமணத்தடை, பிள்ளை தடை, வேலை தடைகள் நீங்கும். தொழில், பொருளாதாரம், கல்வி வளர்ச்சி கிடைக்கும். தெய்வ வழிபாட்டு முறைகள். வருடத்திற்கு குறைந்தது ஒரு முறையாவது, சிறந்தது 2 முறை குடும்பத்துடன் சென்று வழிபட வேண்டும். சித்திரை மாதம், ஆடி மாதம், பங்குனி மாதங்களில் செல்வது மிகுந்த புண்ணியம் தரும். பால், தேன், பழம், தேங்காய், குங்குமம் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக குடும்பத்தில் வழக்கமான உணவு சாதம், பருப்பு, கொழுக்கட்டை, பாயாசம் வைத்து சமர்ப்பிக்கலாம். குலதெய்வம் யாரென்று தெரிந்து கொள்வது எப்படி? குடும்பம் வழிபட்ட தலைமுறை தலைமுறையாக வந்த தெய்வம் யாரென்று முதலில் பெற்றோர்களிடம் கேளுங்கள். குடும்பத்தில் உள்ள பழைய புகைப்படங்கள், தலங்கள், வீட்டின் வரலாறு போன்றவற்றில் குறிப்புகள் இருக்கும். உங்கள் வீட்டின் அருகில் உள்ள கிராம தெய்வம் அல்லது முன்னோர் வழிபட்ட கோயில் மூலம் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். முன்னோர்கள் பயன்படுத்திய மந்திரங்கள், வழிபாட்டு குறிப்புகள் உங்களுக்கு குலதெய்வத்தை உணர உதவும். குடும்ப மூத்தவர்கள், பழமையான ஜோதிடர்கள் அல்லது குல தீர்ப்பாளர் மூலம் உறுதி செய்யலாம். குலதெய்வ கோயிலுக்கு எப்போது செல்ல வேண்டும்? குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறை குடும்பத்துடன் செல்வது சிறந்தது. சுறுசுறுப்பான கடமையோ பணியின்மை காரணமாக விரும்பினால் 2 முறை செல்லலாம். அமாவாசை, பௌர்ணமி, கோயில் திருவிழா நாட்களில் சிறப்பு புண்ணியம் தரும். திருமணம், புது வீடு, குழந்தை பிறப்பு, வேலை, கல்வி ஆரம்பம் ஆகியவற்றிற்கு முன் செல்வது சிறப்பாகும். ஒற்றுமையும் பக்தியும் அதிகரிக்கும். அபிஷேகம் எப்படி செய்ய வேண்டும்? கோவில் அல்லது வீட்டில் சுத்தமான இடத்தை தேர்வு செய்யவும். பால், தேன், தேங்காய், குங்குமம், பூக்கள் ஆகியவை தயார் செய்யவும். கோபம், வெறுப்பு இல்லாமல் பக்தியுடன் செய்ய வேண்டும். மனதில் நம்பிக்கையும் கண்ணீரோடு நன்றி உணர்வும் இருக்க வேண்டும். சிலைக்கு அல்லது சின்னத்திற்கு பால், தேன், தேங்காய்பால் வரிசையாக ஊற்றவும். குங்குமம் மற்றும் பூக்களை சூட்டவும். மந்திரங்கள் தெரியுமானால் சொல்லலாம், இல்லாவிட்டாலும் மனதில் வணக்கம் நன்றியும் போதும். அபிஷேகத்திற்கு பின் தீபம் ஏற்றி தெய்வத்தின் அருள் பெற்றுக்கொள்ளவும். அர்ச்சனை செய்யும் சிறந்த நேரம். தெய்வ கோயில் திருவிழா, பங்குனி, ஆடி மாதங்களில் சிறப்பு நாட்கள் சிறந்தது. திருமணம், புதிய வீடு, குழந்தை பிறப்பு, வேலை அல்லது கல்வி ஆரம்பம் போன்ற முக்கியமான நிகழ்ச்சிக்கு முன்பு அர்ச்சனை செய்தல் புண்ணியம் அதிகரிக்கும். அமாவாசை அல்லது பௌர்ணமி இந்த நாட்களில் செய்யும் வழிபாடு குடும்ப நலத்துக்கு செல்வாக்குக்கும் சிறந்தது. குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து செய்யும் அர்ச்சனை பக்தி சக்தியை அதிகரிக்கும். நைவேத்தியம் எதை சமர்ப்பிப்பது? பருப்பு, பாயாசம், கஞ்சி, பழங்கள் போன்ற பழமையான உணவுகளை சமர்ப்பிக்கலாம். வீட்டிலே செய்திருக்கும் சுத்தமான உணவு சிறந்தது. மனம் சுத்தமாக பக்தியுடனும் சமர்ப்பிக்க வேண்டும். கோபம், ஏமாற்றம் இல்லாமல் செய்ய வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து வைக்கும்போது புண்ணியம் அதிகரிக்கும். நெய்வேத்தியம் சமர்ப்பித்த பிறகு தீபம் ஏற்றி தெய்வத்தின் அருள் பெற்றுக்கொள்ளவும். வீட்டில் இருந்தும் குலதெய்வ வழிபாடு செய்யலாமா? கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டால் குலதெய்வத்தின் சின்னம் அல்லது படம் வீட்டில் வைக்கலாம். தினசரி சுத்தமான இடத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மனதில் நம்பிக்கை, பக்தி, நன்றி உணர்வுடன் செய்ய வேண்டும். கோபம், சங்கடம் இல்லாமல் மனசாட்சி தூய்மையுடன் செய்ய வேண்டும். சாதம், பழம், பாயாசம் போன்ற உணவுகளை சின்னத்துடன் சேர்த்து சமர்ப்பிக்கலாம். பூக்கள், குங்குமம், தீபம் சேர்த்து வழிபாடு செய்யலாம். நன்கொடை, சேவை எதனால் முக்கியம்? கோவிலில் நன்கொடை தருதல், சுத்தம் செய்தல், அன்னதானம் போன்றவை தெய்வ அருளை பெருகும், புண்ணியம் கிடைக்கும், மன நன்னடத்துடன் குணம் வளரும், குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, செல்வாக்கு மேம்படும். முன்னோர்கள் செய்த வழிபாடு நன்மைகள் கடந்து வரும், குடும்ப மரபு நிலைக்கும். நன்கொடை, சேவை பக்தியுடன் செய்யப்படும் போது மனசாட்சி தூய்மையும் பெருகும். திருமண தடைகள் எப்படி சுட்டிக்காட்டப்படும்? குலதெய்வ வழிபாடு இல்லாமல் இருக்கும்போது திருமணத்தின் நேரம் தாமதம் அடையும் அல்லது பிரச்சனைகள் ஏற்படும். மனசாட்சி தூய்மை இல்லாத வழிபாடு அல்லது நன்கொடை இல்லாதபோது திருமண வாழ்க்கையில் தடைகள் மற்றும் மனக்கசப்புகள் உருவாகலாம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லாததால் குடும்ப உறவுகள் நிலைத்திராமல் பிரச்சனைகள் ஏற்படும்.
குலதெய்வ வழிபாடு அபிஷேகம், அர்ச்சனை, நன்கொடை மற்றும் குடும்பத்துடன் சேர்ந்து பக்தியுடன் வழிபாடு செய்வது திருமண தடைகள் நீங்கும். கல்வி, வேலை முன்னேற்றம் குலதெய்வ வழிபாட்டால். குலதெய்வ வழிபாடு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேற்றம் தரும். தடைகளை நீக்கி அறிவு, செல்வாக்கு, பதவி உயர்வை பெற்றுத்தரும். புது வீடு, சொந்த வீடு முன்னேற்றம் குலதெய்வ வழிபாட்டால். குலதெய்வ வழிபாடு செய்தால் புது வீடு, சொந்த வீடு எளிதாக கிடைக்கும். செல்வம் வளமும் குடும்ப அமைதியும் பெருகும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும்? முன்னோர்கள் திருப்தி அடைந்தால் வீட்டில் அமைதி, திருமண யோகம், பிள்ளை பாக்கியம், வேலை வெற்றி எல்லாம் எளிதில் வந்து சேரும். பிள்ளை பிராப்தி வழிபாட்டால் கிடைக்கும். இடங்களில் பிள்ளை பாக்கிய தடைகள் சாபம் காரணமாக இருக்கும். அதற்கு பரிகாரமும் அருள் வழிபாடும் செய்தால் பிள்ளை பிராப்தி உறுதி. நெய்வேத்தியம் கொடுத்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? முதலில் இது என் கையால் செய்யப்பட்டது அல்ல, நீர் அருளினால் செய்தது என்று நினைத்து நெய்வேத்தியத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும். நெய்வேத்தியம் வைத்துவிட்டு பிறகு சிறிய தீபம் காட்டி ஆராத்தி எடுத்தால் நெய்வேத்தியம் பூர்ணமாக கருதப்படும். நெய்வேத்தியத்தை முதலில் தெய்வம் சுவைத்ததாக கருதி நெய்வேத்தியமாக வைத்த உணவை வீணாக்க கூடாது. சிறிய அளவு வைத்தாலும் பரவாயில்லை, பிரசாதமாக பகிர்வது புண்ணியமாக கருதப்படுகிறது. எங்களுக்கு அருள் புரிந்து குடும்பம் நலமாக இருக்க வழி செய்யுங்கள் என்று மனதில் நினைத்து ஒரு முறை தெய்வ நாமத்தை ஜபிக்கலாம். முக்கிய நிகழ்ச்சிக்கு முன் குலதெய்வ வழிபாடு ஏன் அவசியம்? முக்கிய நிகழ்ச்சிக்கு முன் வழிபாடு என்பது வெறும் சடங்கு அல்ல. அது நல்ல சக்திகளை அழைத்து குடும்பத்துக்கு அமைதி, வளம், வெற்றி தரும் ஆன்மீக அடித்தளம். குலதெய்வ வழிபாட்டின் மூல நோக்கம் என்ன? குலதெய்வத்தை வழிபடுவதால் குடும்பத்தில் நோய்கள் குறையும், உடல் நலம் மேம்படும். அத்துடன் குழந்தைகள், முதியவர்கள் வரை அனைவருக்கும் நலன் கிடைக்கும். நம் குலம் தொடர வேண்டும் என்று ஆசையுடன் வாழ்ந்த முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவதே குலதெய்வ வழிபாட்டின் அடிப்படை நோக்கம். வியாபாரம், தொழில், வேலை ஆகியவற்றில் தடைகள் நீங்கி வீட்டில் செழிப்பு, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும்.
சண்டைகள், பிரிவுகள், மன உளைச்சல்கள் விலகி குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். தெய்வத்தின் சக்தி குடும்ப பந்தத்தை உறுதியாக்கும். திருமண தாமதம், பிள்ளை பிராப்தி பிரச்சனை, வேலை சிரமம் போன்றவை குலதெய்வ வழிபாட்டால் விலகும். ஒவ்வொரு தலைமுறையும் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் குலத்தின் நலன், புண்ணியம், ஆசிர்வாதம் தொடர்ந்து கிடைக்கும். எத்தனை தூரம் போனாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. வாழ்க்கையில் எத்தனை பெரிய தெய்வங்களை வழிபட்டாலும் முதலில் குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அனைவரும் தங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வாழ்வில் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி அனைத்தையும் பெற்று வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.